ஒரு கல்லுல இருந்து உடைக்கப்பட்டிருக்கு. இதோட பேஸ் பாத்தீங்கன்னாக்கா அதோட பேஸோட கரெக்டா பொருந்துற மாதிரி வட்ட வடிவத்துல கல் இருக்கும். அந்த காலத்து மனிதர்கள் அதிக காலம் வாழ்ந்திருக்காங்க. 150 200 வருடங்கள் வாழ்ந்திருக்காங்க. இந்த இடத்துல உங்களால கரெக்டா பார்க்க முடியும். அந்த பானை புதைச்சி வச்சிருக்க இடம் பாருங்க. திக்னஸ் பட்டு பாருங்களேன், கிட்டத்தட்ட நமக்கு 1.5 இன்ச்சு பக்கம் அந்த பானையோட திக்னஸ். பானையை நம்ம நோண்டிக்கிட்டு இருக்கும் போது அந்த மரங்கள் எப்படி ஆட ஆரம்பிக்குது பாருங்க. புதுக்கோட்டை, தஞ்சாவூர், மதுரைன்னு சொல்லி நிறைய இடத்துல அகழ்வாய்வுகள் மேற்கொண்டு பார்த்துருக்கீங்க. முதல் முறையா திருச்சியில இந்த காட்டுக்குள்ள இந்த மாதிரியான ஒரு இடத்த நாங்க தான் முதல் முறையா காட்டுறோம்.
ஃபில் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு 8 அடி 7 அடி இந்த மாதிரி மனிதர்கள் தான் வந்து சில போகிறோம். நீங்கள் எதுவும் பார்த்தீங்களா?
இல்ல நான் செடிக்கு பாத்தீங்கன்னாக்கா அங்கங்க சுத்தம் பண்ணி போட்டிருக்காங்க. வாழ்ந்ததுக்கான அடையாளங்கள் நிறைய இருக்கு. இருக்கு. கும்பல் கும்பலா பாறைகள். கண்டிப்பா ஏதாவது பறிக்கிற மாதிரி டூல் எடுத்துட்டு வந்து இந்த இடத்துல என்ன இருக்குன்னு சொல்லி கொஞ்சமாவது கற்களோட குவியல், பெரிய பெரிய பாறைகளோட குவியலை உங்களால பார்க்க முடியும். ஏரியால பாத்தீங்க அப்படின்னா இந்த பாறைகள் வர்றதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா இங்க இருந்து நார்த்தாமலை ஒரு 40 கிலோமீட்டர் தாண்டி போகணும். அதே மாதிரி இந்த சைடு போனீங்கன்னா தஞ்சாவூர். இந்த ஒரு 40 கிலோமீட்டர் தாண்டி தான் வந்து இந்த பாறைகளை கொண்டு வரணும். அதாவது புதைக்கப்பட்ட இடம், அந்த காலத்துல மனிதர்களை புதைக்கப்பட்ட இடம். உங்களுக்கு பாத்தீங்க கற்களை வச்சு இது பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துக்கு கீழே தான் வந்து அந்த தாலின்றது அமைக்கப்பட்டிருக்கும். இதுக்குள்ள Hi guys, welcome to Ben show Tamil. இதுவரையும் நம்ம சேனலில் 150 வீடியோக்கு மேலே போட்டிருக்கோம். ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம ஃபேஸை காட்டி சேனலில் வீடியோ போடுறோம். அதே மாதிரி நம்ம ஃபஸ்ட் டைம் ஃபேஸ் காட்டி வீடியோ போடுறோமே அப்படின்றதுக்காக ஒரு பக்காவான ஹிஸ்டாரிக்கல் வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஏரியாலே இருக்க ஒரு புதை நகரத்தை தேடி தான் நம்ம போயிட்டுருக்கோம். நம்ம போயிட்டு இருக்கும் போது தான் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தரை பார்த்தோம். அவரும் ஒரு யூடியூபர் தான். அவர் possible Daniன்னு ஒரு சேனல் வச்சுருக்காரு. அதில் வந்து ஹிஸ்ட்ரிஸ் மிஸ்ட்ரிஸ்ன்னு சொல்லி நிறைய வீடியோஸ் போடுறாரு. அவரோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதை நீங்கள் போய் பாருங்கள். கண்டிப்பாக அவருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் தரேன்.
ஹாய் கைஸ், ஸோ என் பேர் இப்போ வந்து possible Dani. So நான் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்டாரிக்கல் வந்து mystery அண்ட் த்ரில் பிளேஸில் ஹாண்டட் பிளேசஸ்லாம் போய் வீடியோ பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் ஸோ எதாச்சும் அந்த சைட்லேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா அவர் வீடியோ பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ அது வந்து ஹிஸ்டாரிக்கல் சம்மந்தப்பட்ட பிளேஸ் தான் நானும் இன்றைக்கி வந்தேன். ஸோ இவர் எதாச்சியாக வந்து பார்க்கும்போது தான் இவருக்கு நல்லா தெரியும் என்னைய. அண்ட் இந்த பிளேஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஹிஸ்ட்ரிஸ்லாம் இருக்குது, சிவிலைசேஷன்லாம் நிறையா 2000 இயர்ஸ்க்கு முன்னாடி சில விஷயங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி சொன்னார். கேட்கும் போது ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக அந்த இடத்த போய் பார்க்கணும் அப்படின்னு தான் தோணுதோ. ஸோ இவரோட வந்து இன்றைக்கி நான் ட்ராவல் பண்ண போகிறேன். ப்ரோ வாங்க, கண்டிப்பாக வந்து all the best.
okay bro, பார்க்கலாம் பார்க்கலாம்.
So first time வந்து வீடியோ வந்து ஃபேஸ் காமிச்சு வீடியோ பண்ணுறீங்க. So keep continue.
Friends, இன்றைக்கி நம்ம திருச்சி பக்கத்தில் இருக்கிற பழங்கனாங்குடி அப்படின்ற கிராமத்தில் ஒரு old civilization இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே நிறைய ஃபவுண்டேஷன்ஸ், முதுமக்கள் தாலிகள்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. அது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி தேடி பார்க்க போகிறோம்.
பழைய சிவிலைசேஷன்ஸ் எல்லாம் வந்து ஆற்றுப்படுகைக்கு பக்கத்துல தான் இருக்கும் அப்படின்னு சொல்றதுனால நம்ம இந்த ஆற்று கரையை ஒட்டி இருக்க பகுதியில தான் நம்ம இன்னைக்கு தேட போறோம். பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஆத்துக்குள்ள தான் நிக்க போறோம். இந்த ஆற்றை தாண்டி இருக்க பகுதியில தான் அந்த old civilization ஃபவுண்டேஷன்ஸ் அப்படின்றதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறதுனால இதை போய் மொதல் பார்க்கலான் இருக்கோம். இப்போ அந்த ஆற்றை தாண்டி இந்த காட்டுக்குள்ள வந்துட்டோம். இந்த இடத்துல தான் இந்த சொரிக்காங்கல் அப்படின்னு சொல்ற பாறைகளை வச்சு தான் ஃபவுண்டேஷன்ஸ் அமைச்சிருக்காங்க. அந்த ஃபவுண்டேஷன்ஸ் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி அப்படியே சுத்தி நம்ம பார்த்தலாம். இதெல்லாம் பார்த்தா சொரிக்காங்கல் தான், பாறை தான். தமிழர்கள் ஆற்றை ஒட்டின பகுதிகளில் தான் முன்னால தங்கி இருந்திருக்காங்க. அதனால கண்டிப்பா இந்த ஆற்றை ஒட்டி இருக்க பகுதியில தான் நம்ம தேடி வந்த இடம் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் இந்த இடத்துல நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எக்ஸ்ப்ளோர் பண்றோம்.
இதுக்கும் இதுக்கும் கரெக்டாக இருக்கு. அது நேராக
இப்ப நமக்கு லெஃப்ட் சைட்ல அவ்வளவு தூரத்துல இருக்கிறது தான் பழங்கனாங்குடி கிராமம், இப்ப இருக்க கிராமம். ஆனா இந்த இடத்துல தான் மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்க. அதுக்கான எச்சங்கள் மட்டுமே அங்கங்க இருக்கும். அது ஒரு ஃபவுண்டேஷன் அமைப்பு மாதிரி இருக்கு. அங்க போய் நம்ம பக்கத்துல பார்த்துடலாம். இடத்துல இந்த சொரிக்காங்கல்லாம் எப்படி வந்தது, இவ்வளவு பெரிய ஸ்டோன்ஸ் எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கும் போதுதான் சரி ஓகே இந்த இடத்த இது ஒரு ஃபவுண்டேஷனா கூட இருக்கலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறோம். அப்பதான் பாத்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஃபவுண்டேஷன் அமைச்சா எப்படி இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நமக்கு இந்த கரையில இந்த சைடு காணப்படுது. அதே மாதிரி சரி இங்க ஒரு மேடான பகுதி இருக்கு, இதையும் பார்த்தோம் அதுதான் நமக்கு கரெக்டான ஒரு ஃபவுண்டேஷன் இருக்கு. இங்க பாருங்க, இங்க பாத்தீங்க அப்படின்னாக்கா இது வந்து ஒரு மேடான பகுதி, ஒரு ஃபவுண்டேஷன் ஷேப்ல கரெக்டா இருக்கு. இது
ரைட், ஆக்ஷன்.
பாத்தீங்க அப்படின்னா இந்த பகுதி ஃபுல்லா இந்த மாதிரி மணல் தான் இருக்கு. ஏன்னா நம்ம பார்த்த ஆறு, நம்ம கடந்து வந்த ஆறு இவ்வளவு பக்கமா தான் இருக்கு. அப்ப ஆற்றை ஒட்டி இருக்கிறது ஃபுல்லா மணல் பாங்கான இடமா தான் இருக்கும். இந்த பாறை இருக்கிறதுக்காக எந்த ஒரு சோடுமே இந்த ஏரியால இல்லை. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து மனிதர்களால உருவாக்கப்பட்ட ஃபவுண்டேஷன்ஸ் அப்படின்னு சொல்லி நமக்கு ஈஸியாவே தெரிய வரும். இடத்துல ஒரு வீடோட ஃபவுண்டேஷன் பார்த்தோம். இது ஒண்ணு, இது ஃபுல்லா இருக்கு. அப்புறம் அந்த சைடு ஒன்று இருக்கு, அங்கேயும் வந்து ஒரு ஃபவுண்டேஷன் அமைப்பு தான். இங்க பாத்தீங்கன்னா இங்க ஒரு மேடு இருக்கும், இதுவும் வந்து ஒரு ஃபவுண்டேஷன் ஆறு. நம்ம பார்த்த ஃபவுண்டேஷனுக்கும் இதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 20 அடியாவது லென்த் இருக்கும். அந்த 20 அடி தொலைவுல தான் அடுத்த ஃபவுண்டேஷன் அப்படின்னு அமைஞ்சிருக்கு. அப்ப ஒரு 20 அடி தாண்டி இந்த கற்கள் வேற வேற இடத்துல இருக்கு அப்படின்னா இது கண்டிப்பா ஒரு ஃபவுண்டேஷனுக்கான அறிகுறி தான். ஒரு ஒரு வீடும் எங்கெங்க இருந்திருக்கு, ஒரு 10 அடி 20 அடி தாண்டி ஒவ்வொரு வீடுங்களும் இருந்திருக்கு. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்ல கிச்சன் அப்படின்றதுக்கும் இங்க தங்குற இடம் அப்படின்றதுக்கும் தனித்தனியா வந்து ஃபவுண்டேஷன் அமைச்சிருக்காங்க.
பாத்தீங்கன்னா இந்த பகுதி ஃபுல்லா ஆறு இருக்கு அப்படின்றனால இந்த இடம் ஃபுல்லாவே இந்த மாதிரி உப்பு வாரி மணல் தான் இருக்கும். அந்த இடத்துல தான் நம்ம இப்ப இந்த ஃபவுண்டேஷனுக்காக யூஸ் பண்ணப்பட்ட அந்த கற்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓகே தானே?
ம்.
இதான் ஒரு மெயினான இடம். அடுத்து என்ன பேசலாம் யோசிச்சு மற்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தூர தூரமா ஒரு 10 அடி 20 அடிக்கு ஒரு இடத்துல தான் வீடுகள் அமைச்சிருக்காங்க. அதனால 20 அடி 30 அடி தூரத்துல தான் ஒவ்வொரு கற்களும் ஒவ்வொரு ஃபவுண்டேஷன்ஸ் இருந்துச்சு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கூட்டமா மக்கள் வாழ்ந்திருப்பாங்க போல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லா கற்களுமே பக்கத்து பக்கத்துல இருக்கிறதுலயே நமக்கு தெரியும். எல்லாமே தனித்தனி ஒவ்வொரு வீடுகள் தான், ஆனா பக்கம் பக்கமா இருந்திருக்கு. இங்க ஒரு குழுவான மக்கள் வாழ்ந்திருக்காங்க.
இப்போ
இந்த இடத்துல தான் பாத்தீங்க அப்படின்னா நடுவுல பாதை போற மாதிரியும் இந்த சைடு இந்த சைடு ரெண்டு சைடும் அந்த மேடுகளை உங்களால பார்க்க முடியும். அழகா ஒரு சின்ன மேடு, இந்த சைடு ஒரு சின்ன மேடு, நடுவுல ஒரு பாதை மாதிரி அழகான ஒரு பாதை இருக்கும். அப்ப இந்த சைடு இந்த சைடு ரெண்டு சைடுமே வீடுகள் அமைச்சு மக்கள் வாழ்ந்திருக்காங்க. என்ன ஒரு சிவிலைசேஷன் இருக்கு சரியா?
ஆ.
இந்த old civilization பார்த்துக்கிட்டு இருக்க இடத்துல திடீர்னு பார்த்தோம்னா எல்லாம் சொரிக்காங்கல் பாறையா இருந்தது. அங்க தூரத்துல தெரியுது பாருங்க, அது பெரிய ஒரு பாறை போன்ற அமைப்புலயே இருக்கு. அது என்னன்னு சொல்லி பக்கத்துல போய் பார்க்கலாம். பாத்தீங்கன்னா இந்த பாறை அமைப்பும் வந்து ஒரு ஃபவுண்டேஷனுக்கான கற்களா தான் இருந்திருக்கு. இந்த பாறையோட அமைப்புகளை பார்த்தோம்னாலே நமக்கு தெரியும். அப்படியே கிராஸ் செக்ஷன் போல இருக்கு. இது மேபி உருட்டு போட்ட கல்லா கூட இருக்கலாம். அவங்க அவங்களுக்கு எந்தெந்த மாதிரி கல் கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி கற்களை வச்சு அவங்க ஃபவுண்டேஷன் அமைச்சு வீடு கட்டி வாழ்ந்திருக்காங்க. பாத்தீங்கன்னா இங்க ஒரு கல் இருக்கு. இதோட பாதி கல் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா எனக்கு பின்னால் இந்த சைடு இருக்கு பாருங்க. இதோட பேஸ் எவ்வளவு பேஸ் இருக்கோ அந்த பேஸ் தான் அதோட பேஸா இருக்கு. அப்ப இந்த முழு கல்லுமே ஒரு கல்லுல இருந்து உடைக்கப்பட்டிருக்கு. இதோட பேஸ் பாத்தீங்கன்னாக்கா அதோட பேஸோட கரெக்டா பொருந்துற மாதிரி தான் இருக்கு. பாறைகளையும் சொரிக்காங்கல்லையுமே ஃபவுண்டேஷன்ஸ் இருக்கு. காங்கிரீட்ல நமக்கு ஏதாவது கிடைக்குமான்னு தெரியுமோ தான் இந்த கிணறு போன்ற ஒரு அமைப்பை கண்டுபிடிச்சோம். இது வந்து கடந்த கால மக்களை தாண்டி இந்த சைடு மக்கள் வாழ்ந்ததுக்கான அறிகுறிமா இருக்கு பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் சிமெண்டாலான அருமையான ஒரு கிணறு போன்ற அமைப்பு. ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ குப்பையும் குப்பையும் போட்டு மூடி இருக்கு. இருந்தாலும் கண்டிப்பா அது ஒரு கிணறு ஷேப்ல ரவுண்டா அழகா இருக்கனால கண்டிப்பா இது ஒரு கிணறா தான் இருந்திருக்கும். ஆக்சுவலாக டவர்ல இருக்கு. அந்த காலத்துல வாழ்ந்த மக்கள் வாழும்போது ஃபவுண்டேஷன் அமைக்கும் போது இந்த இடத்துல முட்கள் எல்லாம் இருந்திருக்காது. இப்ப இந்த முள்ளெல்லாம் வளர்ந்து இந்த ஒரு ஃபவுண்டேஷனையே எல்லாம் மறைச்சிருக்கு. பாத்தீங்கன்னா இங்க ஒரு கல் இருக்கு, அந்த சைடு ஒரு கல் இருக்கும், இங்கேயும் ஒரு கல் இருக்கு, இங்கே ஒரு கல் இருக்கு. 4 சைடுமே அப்படியே கல்லை மட்டும் வச்சு அமைச்சு ஃபவுண்டேஷனா போட்டு தான் வீடை கட்டியிருக்காங்க. ஆட்டை ஒட்டி இருக்க பகுதி அப்படின்றனால இங்க பாத்தீங்கன்னா எல்லாமே இந்த மாதிரி மணலான பகுதியாக தான் இருக்கு. ஆனா இந்த இடத்த பார்க்கும்போது உங்களுக்கே என்ன தோணுது அப்படின்னு சொல்லி மறக்காம எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா இது ஒரு ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்றதை நீங்க ஒத்துக்கிறீங்களா? இப்ப பாருங்க, இந்த இடத்துல இது இந்த இடத்தோட இந்த கற்கள் முடியுது. அப்படியே ஒரு 10 அடி கேப் விட்டீங்க அப்படின்னா திருப்பியும் இந்த இடத்துல அந்த கற்களோட எச்சங்கள் ஆரம்பிக்குது. அப்படியே ஒரு 10 10 அடிக்கு தாண்டி தாண்டி போனீங்க அப்படின்னா இந்த கற்களோட கூட்டமா குன்று மாதிரி இருக்கிறத நீங்க அழகா பார்க்கலாம். அங்க ஒரு கூட்டமா இருக்கும், அது பக்கத்துல இருக்கும், அந்த சைடு இருக்கு, இங்க இருக்கு, இங்க ஒரு கூட்டமா இருக்கும். எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு கூட்டம் கூட்டமா ஒரு கும்பல் கும்பலா இருக்கும்போது இது ஏதோ ஒரு பழைய கட்டிடத்தோட எச்சம் அப்படின்றது நமக்கு அழகா தெரியுது. இந்த பகுதியை பாத்தீங்க அப்படின்னாக்கா சுத்தி கல் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஒரு வட்ட வடிவத்துல கல் இருக்கும். அந்த காலத்து மனிதர்கள் அதிக காலம் வாழ்ந்திருக்காங்க, 150 200 வருடங்கள் வாழ்ந்திருக்காங்க. அவங்களுக்கு உடம்பு முடியல, அவங்களுக்கு கூணு விழுந்து சின்னதாகி கொஞ்சம் கொஞ்சமா அவங்களோட பலவீனத்தால சின்னதாயிட்டே போயிருந்திருக்காங்க. இருந்தாலும் சாகக்கூடிய தருவாயிலையும் அவங்க சாகாம இருந்தனால இந்த தாலி போன்ற அமைப்பை செஞ்சு அதுக்குள்ள அவங்கள இறக்கி விட்டுருவாங்க. அந்த தாலி போன்ற அமைப்பு தான் இது. போதுமா? அந்த வட்ட வடிவ கல்லுக்கிட்ட நான் சொன்ன தாலி அப்படின்றது இந்த இடத்துல உங்களால கரெக்டா பார்க்க முடியும். அந்த பானை புதைச்சி வச்சிருக்க இடம் பாருங்க. இதுதான் வந்து அந்த பானையோட எச்சங்கள் கூட நமக்கு கிடைச்சிருக்கு. இதுதான் வந்து அந்த பானையை உங்களால கரெக்டா பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். இதுதான் அந்த பானை, அந்த தாலின்னு சொல்றோம்ல, அந்த புதைக்கப்பட்ட பானை இது. இந்த பானைக்குள்ள ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னால இறந்த மனிதனோட உடல் இன்னுமே இந்த பானைக்குள்ள உறங்கிட்டு இருக்கு. இந்த பானையோட திக்னஸ் மட்டும் பாருங்களேன், கிட்டத்தட்ட நமக்கு 1.5 இன்ச்சு பக்கம் அந்த பானையோட திக்னஸ் இருக்கு. அதோட டாப்போட திக்னஸ் பாத்தீங்க அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 2.5 இன்ச்சஸ் ஒரு ரவுண்டா வச்சிருக்காங்க. அப்ப இந்த பானை அப்படின்றது எவ்வளவு வலுவா இருக்கு பாருங்களேன். அந்த காலத்துல செய்யப்பட்ட பானைகள் எதுக்காக செய்யப்படுறாங்களோ அதுக்கேத்த மாதிரி அதுக்கு வடிவமும் அதுக்கான திக்னஸும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த தாலிகளை நோண்டும் போது அங்க பாருங்க, அந்த மரங்கள் எப்படி ஆட ஆரம்பிக்குதுன்னு ஒரு புயல் காத்து மாதிரி கிளம்புது பாருங்க.
இங்க ஒரு தாலி இருக்கு. இந்த பகுதி ஃபுல்லா அப்படியே தாலிகளா தான் இருக்கு. இந்த இடத்துல நம்ம இப்படி நோண்டி கரெக்டா அந்த பானை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஷேப் பண்ணி காட்டுறேன். இங்க பாருங்க, இந்த பானையை நம்ம நோண்டிக்கிட்டு இருக்கும் போது அந்த மரங்கள் எப்படி ஆட ஆரம்பிக்குது பாருங்க. ஒரு புயல் காத்து வந்தா எப்படி ஆடுமோ அந்த மாதிரி ஆடிட்டு இருக்கு. சைடும் வட்ட வடிவுல கல் இருந்தது. சரி ஓகே, இது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க வந்த போது இந்த சைடு இந்த இடத்துலயும் ஒரு பானைக்கான அமைப்பு அப்படியே நீங்க பார்க்கலாம். இதுவுமே வந்து இறந்தவர்களா இறக்குன ஒரு தாலி போன்ற அமைப்பு தான். என்னன்னா இதுவரையும் புதுக்கோட்டை, தஞ்சாவூர், மதுரைன்னு சொல்லி நிறைய இடத்துல அகழ்வாய்வுகள் மேற்கொண்டு பார்த்திருக்கீங்க. முதல் முறையா திருச்சியில இந்த காட்டுக்குள்ள இந்த மாதிரியான ஒரு இடத்த நாங்க தான் முதல் முறையா காட்டுறோம்.
ஓகே,
டேடி ப்ரோ, ஏதாவது கிடைச்சுதா உங்களுக்கு?
அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா தாலி வந்து நிறைய கிடக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் யாருமே எக்ஸ்ப்ளோர் பண்ணல ப்ரோ அந்த இடத்துல.
ம் ம்
ஸோ நீங்கள் அந்த சைடில் தான் வந்தீங்க நினைக்கிறீங்க, பார்த்துருப்பீங்க.
ஆமா. ம்
ரவுண்ட் ரவுண்டாக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நல்ல இந்த சைஸில் இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. பார்த்தீங்கன்னா எப்படி இந்த கல்லை இங்கே தூக்கி சைடில் வந்து பாறையே எங்கேயுமே கிடையாது, மழை இல்லை இந்த சைடில்.
ம்
இந்த பாறையை தூக்கி வந்து இந்த இடத்துல வச்சு அவங்க பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு 8 அடி 7 அடி இந்த மாதிரி மனிதர்கள் தான் வந்து, அதாவது அந்த யூத் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்கெல்லாம் அந்த மாதிரி இருந்தால் தான் இந்த மாதிரியான இதை வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ அவங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்திருக்காங்கன்றதை பார்த்துக்கோங்க. ஸோ நான் அந்த சைடில் போகிறேன், நீங்கள் எதுவும் பார்த்தீங்களா?
இல்லை நானும் அதான் பார்த்துருக்கேன். நீங்கள் பார்த்ததான் இது வரையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு கூடாரம் அமைக்கப்பட்ட இடம் தான். பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கற்கள் முறையாக அடுக்கியிருப்பாங்க. சைட்லையும் சரி ஃப்ரண்ட்லையும் சரி எல்லா சைடும் வந்து கரெக்டான முறையாக கற்களை அடுக்கி இது மேலதான் கட்டிடம் கட்டி வாழ்ந்துருக்காங்க.
ஓகே,
இந்த இவங்க வாழ்ந்த இடங்களுக்கு பக்கத்துலயே பாத்தீங்க அப்படின்னாக்கா சின்ன சின்ன குழிகள் மாதிரி இருக்கு. இது என்ன சொல்லி பாத்தீங்கன்னாக்கா அவங்க தண்ணி குடிக்கிறதுக்காக சின்ன சின்ன குளங்கள் மாதிரி சின்ன சின்ன குட்டைகள் மாதிரி உருவாக்கி இதுல தண்ணி சேமிச்சு வச்சு இதுல தண்ணி குடிச்சு அவங்களுடைய அன்றாட தேவைகள்லாம் நிறைவேற்றிருக்காங்க. ஓகே, உள்ள ஏதாவது கிடைக்குதான்னு நம்ம போய் பார்க்கலாம்.
இருங்க இருங்க, நான்
ஒரு கூடாரம் மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. இதுக்குள்ள ஏதாவது இருக்கா அப்படின்னு உள்ள போலாம். இந்த கல்லை பாத்தீங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஒரு ஷேப் தெரியும், ஒரு ஆக்ஸ் மாதிரி ஒரு ஷேப். இந்த ஷார்ப் எட்ஜ் வச்சு ஒரு டூலா வந்து இதை யூஸ் பண்ணியிருக்காங்க. போன நான் என்ன பண்ண, சும்மா பொழுதுபோக்கு இந்த காட்டுக்குள்ள கூட்டு வந்தேன்னு நினைச்சியா? விஷயம் ஏதாவது எதையுமே தெரிய மாட்டேங்குது. பாரு பாரு, நான் ஏன் தோண்டணும்? கிடைச்சிருக்க விஷயம் வந்து சாதாரண விஷயம் இல்லைங்க. இவ்வளவு பெரிய தாலி இருக்கு. கீழடி மாதிரி இந்த ஏரியாலையும் கொஞ்சம் அகழ்வாராய்ச்சி பண்ணாக்கா தமிழர்களை பற்றிய பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரத்தை பத்தி நிறைய தரவுகள் நமக்கு கிடைக்கும். எல்லாமே இதெல்லாம் வந்து இந்த பானை ஓடெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே திக்னஸ் கம்மியா இருக்கு. இந்த தாலியோட பானை ஓட்டை பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரொம்பவே மொத்தமா இருக்கு. இந்த பானை ஓட்டோட திக்னஸ்க்கும் தள்ளு திக்னஸ்க்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இது வந்து அவங்க அன்றாடம் பயன்படுத்துகிற பானை ஓடு. இது பார்த்தீங்கன்னா அந்த தாலியோட பானை ஓடு. நம்ம ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல தான் இது எடுத்தோம். இதோட திக்னஸ் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் ஒரு தாலிக்காக எவ்வளோ பெரிய பானை செய்யப்பட்டிருக்கு, மித்தபடி அவங்களோட ரெகுலர் யூஸ்க்காக எவ்வளோ பெரிய பானை செய்யப்பட்டிருக்குன்னு. நம்ம வந்து முன்னால் பார்த்துட்டு இருந்ததுன்னா ரொம்ப தூரத்தில் ஒரு 30-40 அடி தூரத்தில் இருக்க இடத்த தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுலேருந்து ஒரு 40 அடிக்கு பார்த்தீங்கன்னாக்கா அங்கங்கே சுத்தம் பண்ணி போட்டிருக்காங்க இப்போ இருக்கிற ரியல் எஸ்டேட்காரங்க. அதனால அந்த இடத்துல எதுவுமே நமக்கு கிடைக்கல. அங்கேருந்து ஒரு 60 அடி 80 அடி தாண்டி வந்தோம் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிவிலைசேஷன் வாழ்ந்ததுக்கான அடையாளங்கள் நிறையா இருக்கு. இங்கே ஏதோ ஒரு கற்குவியல் இருக்கு, எரிஞ்ச மாதிரி இருக்கு, பார்ப்போம். தெரியும் இந்த இடத்துல மனிதர்கள் வாழ்ந்ததுக்கான சுவர்கள் நிறையவே இருக்கு. பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கற்கள், அவங்க பயன்படுத்தின பொருட்களோட எச்சங்கள் எல்லாம் நிறைய இந்த இடத்துல பார்க்க முடியுது. கட் பண்ணிக்க பார்த்தாவே கரெக்டா ஒரு வீடு இருந்ததுக்கான அமைப்பு கரெக்டா தெரியும். இங்க பாருங்க, நீர்நிலைகள்லாம் வந்து கொஞ்சம் மேடான இடத்துல அமைக்கிறது அப்படின்னும் போது இது வந்து அவங்க சமைக்கிறதுக்காக யூஸ் பண்ண பகுதி இதா இருந்திருக்கும். கண்டிப்பா அவங்க தூங்க யூஸ் பண்ண பகுதி அந்த இடமா இருந்திருக்கும். இந்த இடத்துல வாழ்ந்த மக்கள் வந்து யூஸ் பண்ண பொருட்கள்ல நமக்கு சின்ன சின்ன பொருட்கள் உள்ள இருந்து கிடைக்குதான்னு பார்ப்போம். பாருங்க, இது வந்து ஒரு மிருகத்தோட எலும்புல செஞ்ச ஒரு சின்ன டூல். இதை எதுக்கு யூஸ் பண்ணாங்கன்னே தெரியல.
ஓகே.
சொன்னா வீடியோ பண்ணுவோம். ஆனா இங்க வாங்க, இது பாருங்க, ஏதோ ஸ்கொயரா வருது. கரெக்டுமா? கரெக்டு. இது இந்த பிளாட்டுக்கு போடுற கல்லு மாதிரி இல்லாம கொஞ்சம் பெரிய கல்லா இருக்கு. சரி ஓகே பரட்டி பாப்போம்னு பார்த்தா இந்த கல்லு மொத்தமுமே கீழே போகுது. ஒரு ஸ்கொயர் ஷேப்ல இருக்க கல்லு இந்த இடத்துல வச்சிருக்காங்க. ஆனா அது ரொம்பவே ஆழமா புதஞ்சிருக்கு அப்படின்னும் போது பாருங்க, இழுத்த வரல, ஆழமா புதஞ்சிருக்கு. அதே மாதிரி இது ஒரு சாதாரண கருங்கல் மாதிரி தெரியல. இங்க வந்து பக்கத்துல பார்த்தா தெரியும் உங்களுக்கு காட்டுவேன். இது நல்லாவே பழைய காலத்து கல் அப்படின்றது நமக்கு தெரியும். இங்க பாருங்க பாறைகள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி நீ பாத்திருக்கியா?
வித்தியாசமா இருக்கு.
பாரு, கும்பல் கும்பலா அங்கங்க ஒரு கும்பல், இங்க ஒரு கும்பல் இருக்கு, அங்க ஒரு கும்பல் இருக்கு, அந்த சைடு ஒரு கும்பல் இருக்கு. கும்பல் கும்பலா பாறையை புதைச்சு வச்சிருக்காங்க. இந்த பாறையை தூக்குற அளவுக்கு அந்த காலத்து மனுஷங்க ஸ்ட்ராங்கா இருந்திருப்பாங்களோ.
என்னமோ ஓட்டு.
இவ்வளவு பெரிய பாறையா இருக்கு.
அங்க ஒண்ணு இருக்கு. இதுக்குள்ளேயும் அந்த இடத்துல நம்ம பார்த்த மாதிரி தாலி இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஏன்னா அதோட பானையோட சுவடு இந்த இடத்துல லைட்டா தெரியுது பாருங்க. இது பறிக்கிற மாதிரி நம்ம எதுவுமே எடுத்துட்டு வரல அப்படின்றனால எதையுமே நம்ம பறிச்சு பார்க்க முடியாது. கண்டிப்பா அடுத்த வீடியோல நம்ம அடுத்த வீடியோ பண்ணும்போது கண்டிப்பா ஏதாவது பறிக்கிற மாதிரி டூல் எடுத்துட்டு வந்து இந்த இடத்துல எல்லாம் என்ன இருக்குன்னு சொல்லி கொஞ்சமா அது பறிச்சு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்.
ஓடு மாதிரி புதுசாக இருக்கு இந்த கல். கோயிலுக்கு உண்டான அடையாளம் மாதிரி இருக்கு.
ஆமா, இது பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இருக்க கல் வந்து கொஞ்சம் கரெக்டான ஷேப்லயும் கரெக்டா வெட்டி செஞ்ச மாதிரி இருக்கு. இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்து மக்கள் கோயில்கள் மாதிரி அமைப்புக்காக யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது பாருங்க, இந்த கல் அமைஞ்சிருக்க இடத்துல இருந்து கொஞ்சம் தூரத்துலயே இந்த கல்லு இருக்கு. இதை பாத்தீங்கன்னாலே தெரியும் கரெக்டா ஒரு ஸ்கொயர் ஷேப்ல இந்த கோயிலோட ஃபவுண்டேஷன் அழகா இந்த இடத்துல தெரியுது.
கோயில் மாதிரி இருக்கு. பாரு, பானை மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல நான் சொல்றேன். இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னாக்கா கற்களோட குவியல், பெரிய பெரிய பாறைகளோட குவியலை உங்களால பார்க்க முடியும். பாத்தீங்கன்னா இந்த சரௌண்டிங் ஃபுல்லாவே, இந்த ஏரியா ஃபுல்லாவே ஒரு குவியல் மாதிரி இருக்கும். எப்படின்னாக்கா இந்த கற்கள்ல எப்படி இங்க வந்தது அப்படின்னாக்கா நம்ம முன்னால பாத்துக்கிட்டு இருந்த ஃபவுண்டேஷன்ஸோட வீடோட அமைப்புக்கு உருவாகுன கல்லு தான் இது. இப்பத்திய சூழ்நிலையில இப்ப இந்த இடத்துல ரியல் எஸ்டேட் பண்றவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அங்கங்க பிளாட் போடுறதுக்கு கல்லு உன்றனால அந்த பழைய பழைய சிவிலைசேஷனை அழிச்சு அதுக்கு மேல இருந்த கட்டிடத்துக்கு உபயோகப்பட்ட பாறைகளை எல்லாத்தையுமே ஃபுல்லா கொண்டு வந்து இந்த இடத்துல தான் டம்ப் பண்ணியிருக்காங்க.
இது எடுக்கக்கூடாது, இது எடுக்கக்கூடாத அளவுக்கு என்னமோ பண்ணியிருக்காங்க.
அப்படியே உள்ள பார்த்தா தெரியும். இருக்கு. வாங்க ப்ரோ, உள்ள பாருங்களேன். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா இடமும் வந்து பாறைகள் ஃபுல்லா நிறைஞ்சிருக்கும். இந்த இடம் ஃபுல்லாவுமே வந்து பாறைகளால தான் நிறைஞ்சிருக்கும். இந்த ஏரியால பாத்தீங்க அப்படின்னா இந்த பாறைகள் வர்றதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா இங்க இருந்து நார்த்தாமலை ஒரு 40 கிலோமீட்டர் தாண்டி போகணும். அதே மாதிரி இந்த சைடு போனீங்கன்னா தஞ்சாவூர். இந்த ஒரு 40 கிலோமீட்டர் தாண்டி தான் வந்து இந்த பாறைகளை கொண்டு வரணும். ஆனா அதே மாதிரி இந்த சைடுக்கு ரெண்டு பக்கமும் ஆறு இருக்குன்னும் போது அந்த ஆத்தை கடந்தும் கொண்டு வந்திருக்கணும். அப்படி இருக்கும்போது அந்த காலத்துல அந்த மக்கள் இதை எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்றத நினைக்கும் போது நமக்கு மெய்சிலுக்கிற மாதிரி தான் இருக்கு.
பெரிய ஆச்சரியம் தான்.
ஸ்தூபி, ஓஎஃப்டி ஸ்தூபி.
எடி இங்க வாங்களேன், இங்க நிறைய பாறையா இருக்கு, இங்க வாங்க. இப்போ இந்த கல்லுங்கெல்லாம் பார்க்குறப்போ நம்ம பழைய பாலைவனத்தில் அந்த கூட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட ஆரம்பிப்பாங்களா, அது மாதிரி இந்த கல் இருக்கு. இந்த கற்கோயிலாம் நம்ம அதிகபட்சமாக ஜாஸ்தியாக தான் இருக்கு.
இந்த கல்லெல்லாம் வச்சு வீடு அமைக்கிறாங்கல்ல, அந்த வீட்டோட ரூஃபுக்கு இந்த மாதிரி பெரிய பெரிய பட்டய கற்களை ரூஃபுக்காக போடுவாங்க.
மேலே வைக்கிறது
அந்த ரூஃபுக்கு போடப்படுற கல்லு தான் இது. இப்பவே பாரு, இந்த இடத்துல ஒண்ணு உடஞ்சிருக்கா. இந்த கல்லு அவங்க ரூஃபா பயன்படுத்தி இருக்கும் போது கிட்டத்தட்ட இவ்வளவு நீளத்துக்கு மேல இருந்திருக்கலாம். பாத்தீங்கன்னா இந்த கல் இந்த இதுவே வந்து ஒரு மனுஷன் அப்ப வாழ்றதுக்கு தேவையான அளவுக்கு இடம் போதும்.
உண்டான
அப்படி இருக்கும்போது இந்த 3 கல்லுக்கும் மேல இந்த ரூஃப் இருந்திருக்கும். இப்ப இந்த ஜேசிபி அது இதுல தள்ளும் போது உடஞ்சதான் இது. இந்த உடஞ்ச பகுதி வேற எங்கேயாவது இப்படியே பாறை எங்கேயாவது இருக்கும் பாரு.
இது அந்த கல்லோட உடஞ்ச பகுதி இருக்குல்ல, அதுல இங்க எல்லாம் இருக்குப்பா.
அது பெருசாக இருக்குடி.
இதெல்லாமே வந்து இந்த பட்டை கல்லுன்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் திக்னஸா லென்த்தா கிடைக்கிற கல். இப்ப நம்ம துணி துவைக்கலாம் யூஸ் பண்றோம்ல ஒரு பெரிய கல், அது மாதிரி இந்த கல் இன்னுமே பெருசா இருக்கும்.
ம்.
ஒரு 10 அடி பக்கமே இருக்கும். அதுல உடைச்சு உடைஞ்சு அங்கங்க கிடக்குது இப்ப நமக்கு.
அந்த அங்கே என்னமோ இருக்கு.
அதுவும் அதே தான். அங்க பாத்தீங்கன்னாக்கா அதுவும் அதே பட்டைகள் தான். அந்த பட்டைகள் தான் மேல வைக்கிற ரூஃப்கான கல் தான் இது. பாத்தீங்கன்னா அதை மட்டும் கொஞ்சம் கரெக்டான ஷேப்புக்கு இருந்த இருக்கு.
பக்கத்துலேயே உடஞ்சது கிடக்கு நிறையா. இந்த பக்கம் கீழே உடஞ்சது
அதுவும் அதுல இருக்க பீஸ் தான். இப்ப இந்த இடத்த பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் கரெக்டா டீட்டெயிலிங்கா தெரியும்.
சர்க்கிளாக இருக்கு.
பாத்தீங்கன்னா அழகான ஒரு சர்க்கிள் ஷேப் இருக்கும். அழகான ஒரு சர்க்கிள் ஷேப்பு. இது தாலிகள் அமைக்கிறதுக்கான இடம். இந்த சர்க்கிள் பாத்தீங்கன்னா இந்த சர்க்கிள் பக்கத்துலயே இன்னொரு சர்க்கிள். இந்த சர்க்கிள் எல்லாம் உங்க கரெக்டா பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். வீடியோவா லாங்ல இருந்து பார்த்தா உங்களுக்கு அழகா தெரியும். இந்த சர்க்கிள் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டான ஒரு இங்கேயும் அதே சர்க்கிள் இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த சர்க்கிள் ஷேப்ல இருக்கு. அதே மாதிரி இங்கேயும் ஒரு சர்க்கிள் ஷேப்ல இருக்கு. இந்த சர்க்கிள் ஷேப்ல வந்து தாலிகள், அதாவது புதைக்கப்பட்ட இடம். அந்த காலத்துல மனிதர்களை புதைக்கப்பட்ட இடம். உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல மித்த இடத்துல தெரியாத அளவுக்கு இந்த இடத்துல இன்னொரு டீட்டெயிலிங் இருக்கும். அதை பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஷேப்ல இந்த இடத்துல ஒரு கல்லறை அமைப்பு கரெக்டா தெரியும். இந்த இடம் பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அதே மாதிரி அந்த சர்க்கிள் ஷேப் உள்ள நடுவுல அந்த கற்களை வச்சு இது பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துக்கு கீழே தான் வந்து அந்த தாலின்றது அமைக்கப்பட்டிருக்கும். இதுக்குள்ளதான் வந்து 2000 வருஷத்துக்கு முன்னால புதைக்கப்பட்ட ஒரு உடல் இப்ப வரையும் உள்ள இருக்கும். அங்கதான் போறியா? ரவுண்ட் போயிட்டு வரேன்.
கீழே இருக்க ஓட்டையை மட்டும் காமி. உள்ள போட்டுருவோம்.
3.5 மணி நேரமாக நம்ம இந்த காட்டை சுற்றி தேடி நிறைய விஷயங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். அதுக்கு நம்ம பாலான கேமராமேன் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார். அவருக்கு முதல் thanks சொல்லிடுவோம். தேங்க்ஸ்ண்ணே, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. அதே மாதிரி இந்த காட்டுக்குள்ளே நாங்கள் ஒரு ஃபவுண்டேஷன்ஸ் இருக்குது, அதை தேடி தான் வரணும் அப்படின்னு சொல்லி ஃபவுண்டேஷன் தேடி வந்தோம். அப்போ நடுவில் தான் டேனி கூப்பிட்டு இங்கே வந்து முதுமக்கள் தாலி அப்படின்னு சொல்கிறாங்களா, அந்த ரவுண்ட்ஸ் இருக்குது அப்படின்னாரு. ஆக்சுவலாக ஒரு கல் ரவுண்ட் இருந்தது. அதை வந்து நாங்கள் ஒரு ஃபவுண்டேஷன் அப்படின்ற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். அது வந்து ஒரு தாலி, அதாவது இறந்தவர்களோட புதைக்கிற இடம் அப்படின்னு சொல்லி அவரு தான் காட்டினாரு. அவருக்கும் பெருசாக thanks சொல்லிக்கிறேன். அவரும் தான் வந்துக்கிட்டு இருக்காரு. அவரும் thank you bro, சூப்பராக இருந்துச்சு இன்னைக்கு.
Thank you. எப்படி இருந்துச்சு?
ரொம்ப நல்லா இருந்தது. அந்த வட்டங்களெல்லாம் இப்போ தான் நான் வந்து கேள்விப்படுறேன், பார்க்கணும் கூட. அதுவும் இவ்வளோ இவ்வளோ பெரிய வட்டங்கள். ஆனால் ஒரு நாள் பத்தாது போல் இந்த இடத்தெல்லாம் சுற்றி பார்க்கறதுக்கு.
இல்லை, ஆக்சுவலாக இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நிறையா இதுக்குள்ளே இருக்குது. அந்த அந்த இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது வந்து ஜெயினிசம் பீரியடில் வந்து இந்த இடம் எல்லாம் ஃபுல்லாமே வந்து ஃபார்ம் பண்ணப்பட்டது. ஸோ அப்படின்னு கேட்டிங்கன்னா மனுஷங்களை வந்து இறக்க மாட்டாங்க.
ம்
ஸோ அவங்கள அப்படியே வந்து உட்கார வச்சு கற்களை, அதாவது கல்லை வந்து சைடில் இப்போ நீங்கள் பார்த்தீங்களா ரவுண்ட் ஷேப்பு, அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதை வச்சு அதுக்குள்ளே உட்கார வச்சு ஒரு விளக்கும் கொஞ்சம் தண்ணியும் உட்கார வச்சு கொடுத்து உள்ளே உட்கார வச்சுருவாங்க.
ம் ம் ஆமாம், ரவுண்டு. ஆ ஆ
ஸோ அவங்க கதறி கதறி தான் உள்ளே போய் இறந்துருப்பாங்க. ஸோ அப்போ
அவங்க அப்படியே இறந்ததுக்கப்புறம் மண் அதுவாக மூடினதான் மண்ணெல்லாம்.
அதுவா முன்னதான்.
ஆ
அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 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 கிராமமாக இருந்திருக்கு. ஒரு ஒரு கிராமம் தெருன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, இது ஒரு தெரு.
ம் ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். அங்கே ஒரு சைடு இங்கே ஒரு சைடுன்னு மாறி மாறி இருந்தனால தனித்தனி கிராமங்களாக தான் இருந்திருக்கும்.
இந்த சைடில் அந்த சைட்லேயும் தெரு இருந்திருக்கும். ஸோ அந்தந்த தெருவுக்கு அந்தந்த ஊருக்கு அப்படின்றது பாருங்க.
ம் ம்
இது வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியானிட்டியும் ஹிந்துவிசமும் பிறக்கிறதுக்கு முன்னாடி ஏற்பட்ட இடம் இந்த இடம்.
ஆ ஓகே ஓகே. ஆ ம்
லேட்டராக வந்து இந்த இடத்துல கடைசியாக வந்து ஆக்கியபை பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம புதுக்கோட்டையில் இருக்கிற ஜமீன்தார் மன்னன். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஆயுத குடோனா வந்து அவங்க பயன்படுத்தியிருக்காங்க கடைசியாக.
ம் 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 அப்போ இன்னும் நம்ம தேடி பார்த்தோம்னா ஏதாவது புதையல்களும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
ஸோ அதுதான் இந்த பிளேஸ் வந்து
ஆ ஆ
டெஃபினட்டாக நிறையா கிடைக்கும். ஆனால் இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து பத்தாது ப்ரோ. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் மட்டும்தான் வந்து இதை தேட முடியும்.
ம் ம் அப்போ நம்ம அடுத்த பார்ட் 2 போடலான்னாக்கா போடலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
இந்த ஏரியாவில் நீங்கள் வருவீங்களா?
டெஃபினட்டாக வரேன்.
ஆ வாங்க.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து என்னென்னா நிறைய இடத்துல இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான, ஏன்னா சேம் இப்போ வீடியோவில் நீங்கள் பார்க்குறது வந்து எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரே இடத்த வந்து காமிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கும்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
ஆக்சுவலாக அது ஒரு இடம் கிடையாது, எல்லா இடமும் அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வரைக்கும் நான் இதில் வந்து நான் பார்க்காத இந்த இடத்துல என்ன பெரிய ப்ளஸ் என்னன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை இந்த சைடில் பிளேஸ் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் இருக்காது. அதாவது செதறி போய் கிடக்கும். அந்த இடத்துல இருந்ததுக்கு உண்டான ஏதோ ஒரு சின்ன ப்ரூஃப் இருக்கும். ஆனால் இப்போ நம்ம இந்த சைடில் பார்த்தீங்களா அந்த இடத்துல பெரிய ரவுண்ட் ஷேப்பில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 மீட்டர்ஸ் யார்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ரவுண்டில் அதுக்குள்ளே வந்து நிறைய தாலிகள் அமைச்சிருக்காங்க. ஸோ ஒரே இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு எப்படியும் வந்து ஒரு 15லேருந்து 20 பேரை வந்து புதைக்கப்பட்டிருக்காங்க
ஒரு ரவுண்டுக்குள்ளே அப்போ 20 தாலிகள் இருக்கும் பானைகள் என்ன?
இருந்து. ஆமாம், பானைகள் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இவ்வளோ சைஸ் இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 4 அடி, அதாவது ஒரு 8 அடி மனிதன் வந்து 8 அடி இருக்கிற மனிதன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 அடி 3 அடி மனிதனாக குறுகிடுறாரு.
ம் 4 அடி டு 5 அடி. ஆ
அதுக்கப்புறம் அந்த மனிதனை அதுக்குள்ளே உட்கார வச்சு அதாவது க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான். And thanks bro. And thanks for எனக்கும் உங்கள்
Okay bro, அடுத்த பாட்டில் கண்டிப்பாக சுற்றி சர்வே பண்ணலாம், ஃபுல் அண்ட் ஃபுல் போட்டுருவோம்.
டெஃபினட்டாக okay.
Okay bro, thank you guys. இன்றைக்கி ரொம்பவே டயர்டாகி நிறைய விஷயத்த தேடி போய் நிறைய விஷயம் புதுசாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி தெரியாத இடத்த கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you, bye.